2024 Group 2 சர்வீஸுக்கான வேக்கன்சி இப்போ இன்க்ரீஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. அடண்டம் நம்பர் 8F 2024, date வந்து 14/7/2025. Additional vacancies 129, அதாவது வேக்கன்சி அடிஷ்னலாக 129 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ண அடண்டம் நம்பர் 8F. இதில் சில போஸ்ட்டுக்கு வேக்கன்சி ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. சில போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி சில போஸ்ட்டுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. சில கேட்டகரிக்கு உங்களுக்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சியை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. சில போஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை மாற்றி கொடுத்துருக்காங்க. இன்னும் சில போஸ்ட்டுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அடண்டம் லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க.